அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான சோமவார பிரதோஷம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான ஒரு விரதம்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ விரதம் தான். இது வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் எதுவாக இருந்தாலும் இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட்டாலே போதும், சகல தோஷத்திலிருந்தும் கண்டிப்பாக நமக்கு நிவர்த்தி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எப்படி சனி பிரதோஷமானது நமக்கு ரொம்ப கூடுதல் பலன்கள் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குங்க. இந்த நாளில் நம்ம செய்யப்போகின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளும் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்துடைய அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சோமவார பிரதோஷத்தில் நமக்கு கூடுதலாக மாத சிவராத்திரியே அமைஞ்சிருக்குங்க. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக மாலை நேரத்தில் உங்களுக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போக முடியுங்கிறவங்க கோவிலில் போயிட்டு சிவ தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இன்றைக்கி நாள் முழுக்க முழுக்க ஓம் நம சிவாயங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க கண்டிப்பாக கோடி பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், நம்முடைய தோஷங்கள், எப்படிப்பட்ட அந்த தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு நேரம் தான் பிரதோஷ காலம். ஏன்னா இந்த பிரதோஷ காலம் அந்த நேரத்தில் தான் நம்ம மட்டும் கிடையாது, முப்பெரும் தேவர்கள் எல்லா தெய்வங்களுமே இந்த நேரத்தில் சிவனை வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அந்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய எல்லா அந்த வேண்டுதல்கள் எல்லாமே உடனுக்குடனே எல்லா தெய்வத்துங்களுடைய அந்த அனுகிரகத்தாலே நமக்கு நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் இன்றைய இந்த மாலை நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய அந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. இப்போ உங்களால் கோவிலுக்கு போக முடியுங்கிறவங்க கண்டிப்பாக அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்கள், பால் வாங்கி கொடுக்கலாம், பழங்கள் ஏதாவது நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது தேன், இளநீ, அது மாதிரி மாவு பொருட்கள், அது இல்லாட்டி விபூதி அபிஷேகத்துக்கு அப்படி உங்களால் என்ன முடியுமோ வாங்கி கொடுங்க. குறிப்பாக இன்றைக்கி இந்த கரும்பு சாறு வாங்கி கொடுக்கறது சுவாமிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இளநீ வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்படி நம்ம சனி பிரதோஷத்துக்கு நம்ம சொல்கிறோமோ, ரொம்ப முக்கியம் சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் இந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் காலங்கிறது ரொம்ப நமக்கு முக்கியம். ஏன்னா சந்திர பகவான் தான் நமக்கான ஒரு மனோகாரகன். நம்முடைய மனசு ரொம்ப குழப்பமடைகிறதுக்கும் ரொம்ப தெளிவாக நம்ம டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சந்திர பகவான் தான். அப்படிப்பட்ட சந்திரனை தன்னுடைய சிரசில் வைத்து அந்த முடிசூடி கொண்டவர் தான் சிவபெருமான். அதனால தான் இந்த சோமவார பிரதோஷனால சிவனை போய் நம்ம போய் வழிபட்டோன்னா சந்திர பகவானால் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தோஷமும் நமக்கு கண்டிப்பாக சரியாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த நாளை நம்ம எப்படி எளிமையான வழிபாடுகள் நம்ம செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இப்போ கோவிலுக்கெலாம் நீங்கள் போகிறீங்கன்னா நிச்சயமாக வந்து இன்றைக்கி மறக்காமல் நந்தி பகவானுக்கு காப்பரிசி நம்ம வீட்டிலையே அந்த ரெடி பண்ணி அரிசி வெல்லம் இதெல்லாம் கலந்து காப்பரிசி நீங்கள் கொண்டு போய் நந்திக்கு இன்றைக்கி சமர்ப்பிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் எது வச்சாலுமே கண்டிப்பாக சிவனுடைய அருளாலும் நந்தி பகவானுடைய அருளாலும் நமக்கு நடக்குங்க. உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க, இல்லை ஏதாவது வேண்டுதல் மனசுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயம் இந்த ஒரு எளிய ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. அதே மாதிரி வில்வம் வந்து கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு நம்ம கோவிலுக்கு வெளியில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம வாங்கிட்டு போவோம். அப்படி வாங்கிட்டு சுவாமிக்கு நம்ம கொடுத்ததுக்கப்புறமேட்டு அவங்கக்கிட்ட, அதாவது நம்ம கோவில் அர்ச்சகர்கிட்ட கேட்டு நீங்கள் வில்வத்தை வந்து கையோட பிரசாதமாக வாங்கிட்டு வந்து அந்த வில்வத்தை வந்து நீங்கள் உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், கேஷ் பாக்ஸு, நீங்கள் ஜுவல்ஸ் வைக்கிற இடம், இது மாதிரி இடத்துல வந்து அந்த சிவனுடைய பாதத்தில் பட்ட அந்த வில்வத்தை நம்ம எடுத்து நம்ம வீட்டில் பூஜை இதில் நம்முடைய வீட்டு பீரோவில் இப்படி வைக்கிறப்ப கண்டிப்பாக அந்த பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு வந்து தங்கம் பொன் பொருள் இதெல்லாம் சேரவே மாட்டேங்குது, ரொம்ப குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரி நம்மளுடைய வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறப்ப நிச்சயமாக நல்ல ஒரு பொன்னும் பொருளும் சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரியாக வில்வ இலை வாங்கி உங்களுடைய வீட்டோட இது மாதிரி பீரோவில் நீங்கள் எடுத்து வைக்கலாம். இப்போ நாங்கள் எங்களால் போக முடியலம்மா, வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வில்வ இலை நமக்கு கிடச்சதுன்னா வில்வ இலை கொண்டு ஒரே ஒரு சின்னதான ஒரு தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் சுத்தமான ஒரு பசுனை அல்லது நல்லெண்ணெய் விட்டு இன்றைக்கி மாலையில் 4:30 மணிலேருந்து அந்த 6 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி அப்படியே ஆத்மார்த்தமாக ஓம் நம சிவாயங்கிற ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலான இந்த ஒரு அற்புதமான ஒரு சிவநாமம், இந்த விசேஷமான அந்த ஒரு மந்திரத்தை நம்ம பார்த்துருப்போம். நிறைய பெரிய கோவில், சின்ன கோவில், எல்லா சிவன் கோவிலையுமே மேலே போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க. நம்ம ஏதோ பேர் எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம சும்மா பார்க்காம போயிடுவோம். ஆனால் இது வந்து அற்புதமான ஒரு சிவநாமம். யார் ஒருத்தங்க பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ நாளில் இந்த திருநாமங்களை வந்து ஒரு 6 தடவை நம்ம உச்சரிக்கிறோமோ 2000 முறை சிவநாமங்களை உச்சரித்த புண்ணியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சிவநாமம் பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ, மகாலிங்க, மத்தியார் சுனாசி, இந்த 6 மந்திரத்தை வந்து 6 திருநாமங்களை வந்து நீங்கள் இன்றைக்கி 6 முறை நீங்கள் மறக்காமல், அதுவும் குறிப்பாக பிரதோஷ நேரத்தில் உச்சரித்து பாருங்கள். ரொம்ப நமக்கு நல்ல நம்ம உச்சரித்த அந்த புண்ணியமும் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. சப்போஸ் இந்த பதிவை நாங்கள் தாமதமாக பார்த்தோம், நைட்டு 8 மணி ஆயிடுச்சு, இல்லாட்டி ஆஃபீஸ் விட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக வீட்டில் பூஜை அறையில் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். இப்போ சிவன் கோவிலுக்கு அங்கே அந்த பூஜையில் கலந்துக்குவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல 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 நிச்சயமாக சிவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் சரி உங்கள் நம்முடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் கிடச்சிருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு சோமவார பிரதோஷ நாள். இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு, ஒரு பறவைக்கு, ஒரு காக்காக்கு, இல்லை யாருக்காச்சும் உங்களுக்கு ஏதாவது தானங்கள், ஒரு அன்னதானம், ஒரு நேரம் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்களேன் இன்றைக்கி, அது இன்னும் நமக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கண்டிப்பாக சேரும். இப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க எப்பயுமே சொல்லியிருக்கோம், இது மாதிரி சிவன் கோவிலுக்கு போகிறப்ப கையில் வந்து அரிசி, பச்சரிசி மட்டும் கொஞ்சம் நம்ம லைட்டாக நுணுக்கிட்டு போகிறதுக்கு, அதாவது கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கோவிலுக்குள்ளே பிரகாரமாக இருக்கட்டும், கோவிலுக்கு வெளியில் எங்கேயாச்சும் மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு வெளியில் இந்த பச்சரிசி மாவை மட்டும் இப்படி தூவி விட்டு பாருங்களேன். ஏன்னா நீங்கள் 1000 உயிர்களுக்கு ஒரு தானம் கொடுத்த அந்த ஒரு பலனும் இந்த பிரதோஷ நேரத்தோடு சேர்ந்து நமக்கு கிடச்சிரும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரி பச்சரிசி வந்து இந்த மரத்துக்கு கீழே இன்றைக்கி நீங்கள் போட்டு நம்ம தானம் பண்ணுறதுங்கிறது நிறைய ஒரு உயிர்களுக்கு தானம் கொடுத்ததற்கான பலன் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக சிவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.